வணக்கம் மக்களே, இரும்பு சத்துக்கு பெயர் போன முருங்கை இலை தரக்கூடிய ஆச்சரிய உண்மைகள். ஸோ முருங்கைக்கீரை ஒன்று போதும், நிறைய விஷயங்களை நம்மளால் வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ஆரோக்கியம் தான் சொல்ல வரேன். ஸோ வாங்க, உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே பாதுகாப்பான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு முருங்கைக்கீரை போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சட்டுப்புட்டுன்னு வந்து பார்த்துடலாம் என்னென்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய தகவல்கள், உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு வந்து எந்த ஐடியா வச்சு நம்ம சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் பார்ப்போம். ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உணவுகளில் கீரைகள் ரொம்ப முக்கியமாக இடம்பெறணும். அதே அளவு முருங்கைக்கீரையை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிட்லாம், எப்படியெல்லாம் உணவில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முருங்கைக்கீரையில் பூஞ்சை, காளான், வைரஸ் தடுப்பு, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இதெல்லாம் வந்து காணப்படுது. ஸோ முருங்கை இலையில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து ஆரஞ்சு பழத்தை விட அதிகமான வந்து சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய கால்சியம் செறிவு பசும்பாலை விட அதிகமாக இருக்குதான். இந்த இலையை காய வைத்து பொடியாக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா டீ போல் குடித்து வரலாம். நீரளவு நோயாளிகளுக்கு இந்த ஒரு டீ மிகவும் நல்லது. இதனால் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து anti oxidant, antibiotic, anti hyperglycemic, anti microbial, anti inflammatory, antibiotic போன்ற நோய் எதிர்ப்பு சக்திகள் அனைத்துமே நிரம்பி காணப்படக்கூடிய ஒன்று அப்படின்னா இது கீரைகள் தான். ஸோ வயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்கக்கூடிய கீரைகளில் முதன்மையான கீரை அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முருங்கைக்கீரையை ஒரு கப் தண்ணீரில் ஊற்றி நன்றாக வடிகட்டிட்டு ஸோ வந்து அரைச்சிக்கோங்க. அதில் வந்து அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, அதுக்கப்புறம் தேன் கலந்து வெறும் வயிற்றில் காலையில் குடித்து வந்தால் அவ்வளோ உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குடலை சுத்தம் செய்யும், ஆரோக்கியமாக வந்து மேம்படுத்தும், கலோரிகளை வேகமாக கரைத்து உடல் பருமனை குறைக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக நம்ம கீரை வகைகள்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்கீரை வந்து உடலை மட்டும்தான் குறைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஆச்சரியமூட்டக்கூடிய பல நன்மைகள் காத்துட்ருக்கு. ஸோ வந்து உடல் எடையை குறைக்குது. அதுக்கப்புறம் இரும்பு சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க ஒருத்தங்க கண்டிப்பாக நீங்கள் ஊட்ட சத்துக்களை பெற முருங்கைக்கீரையை பயன்படுத்தலாம். ஸோ அவ்வளோ ஆரோக்கியங்கள் நிறைந்தது. முருங்கை அல்லது முருங்கை இலைகளில் அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்குது. அவை பல முக்கிய உணவு செயல்பாடுகள் மற்றும் செயல்முறைகளுக்கு வந்து பராமரிப்பு ஏற்படுத்துது. முருங்கை இலைகளில் பல நன்மைகளில் ஒன்று இந்த இலைகளில் காணப்படக்கூடிய vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin C போன்ற மெக்னீசியம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், இரும்பு, துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் பல விஷயங்களை வந்து நிறைய வந்து நம்மளுடைய உடலை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அமினோ அமிலங்கள். ஸோ முருங்கை இலைகளில் 18 வகையான அமினோ அமிலங்கள் அடங்கியிருக்காங்க. நம்மளுடைய உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு முருங்கை இலை ரொம்பவே வந்து தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருங்கை இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஃப்ரீ ரேடியேட்டர்கள் எதிர்த்து போராடும், ஆக்சிஜனேற்றத்தை தடுப்பதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் சேதம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தோல் மற்றும் முடியை பாதுகாக்கும். முருங்கை அல்லது முருங்கை இலைகளில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்து இருக்கிறதுனால இது வந்து சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், முடியின் வளர்ச்சியை மேம்படுத்தும். ஸோ வந்து டெஃபினட்டாக வாரத்திற்கு ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் இந்த முருங்கைக்கீரை ஜூஸோ சூப்போ இல்லைனா பொரியலோ ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்டுங்களேன், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் பண்ண பிடிக்கலங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, முருங்கைக்கீரை அதோட கொழுந்தோட நல்லா அரைச்சிக்கிட்டு நல்லா வந்து உருண்டை மாதிரி வந்து பண்ணி டேப்லெட் மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருது. நீங்கள் வந்து ஜூஸ் போட்டோ சூப் வச்சோ இதெல்லாம் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ சருமம் மேலும் மிருதுவாகும், பிரகாசத்தையும் சேர்ப்பதன் மூலம் சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகளெல்லாம் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக முருங்கை இலைகளுடன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொடுகை குறைக்க, கூந்தலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக்க, மயிர்கால்களை வலுப்படுத்தி முடியை வலுவாக்கும். ஸோ முருங்கை இலை எண்ணெய் வந்து முகப்பருவில் வந்து திறம்பட செயல்பட உதவுது. ஸோ முகப்பருக்களை வந்து நம்ம போக்கணும் அப்படின்னு சொன்னால் முருங்கை இலைகளை அதிகமாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முருங்கை அல்லது முருங்கை இலைகளில் முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இவற்றில் பீட்டா கரோட்டின் ஆரம்ப கால மாகுல சிதைவை தடுப்பதன் மூலம் நல்ல ஒரு கண் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் மேம்படுத்தவும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கண் பிரச்சனைகள்லாம் வந்து போக்கும். ஸோ முருங்கை இலை உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணி சாப்பிட்லாம். சூப் மாதிரி ஜூஸ் மாதிரியெல்லாம் போட்டு குடிக்கலாம். ஸோ வந்து கல்லீரல் நோய்களான காச நோய், கொழுப்பு கல்லீரல் போன்றவை. அப்புறம் வந்து முருங்கை இலைகளை உட்கொள்வது காசநோய் மருத்துவர்களின் எதிர்மறை விளைவுகளை வெகுவாக குறைக்குது. அதே நேரத்தில் செல்கள் வந்து பழுது பார்ப்பதை துரிதப்படுத்துது. ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டு முருங்கை இலைகள் நுரையீரலை வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்னிலையில் வந்து வைட்டமின் சி மற்றும் முருங்கை இலைகளில் அதிக செறிவு இருக்குது. ஸோ மூளை மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்தும் போது நரம்பு சிதைவை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் கிடையாது, முருங்கை இலைகள் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய தலைவலியிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவுது. முருங்கை இலையில் மற்றொரு நன்மை என்ன அப்படின்னா அவை வந்து செரோட்டோனின், டோபமைன் மற்றும் நிறைய வந்து நரம்பியல் கடத்திகளின் உற்பத்தியை மேம்படுத்துது. இதனால் மனநிலை சமநிலைப்படுத்துவதற்கான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருங்கை இலைகள் அவற்றின் இரத்த அழுத்த மேலாண்மை நன்மைகளுக்காக குறிப்பாக வந்து பாராட்டப்படுது. முருங்கை இலையை உட்கொள்வது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த ஒன்றாக கருதப்படுது. எனவே முருங்கை இலைகளை சாப்பிட்றதன் முக்கிய நன்மைகளை ஒன்று இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பதில் மூலம் இருதய நோய்கள் தடுக்கப்படுது. கூடுதலாக ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக முருங்கை மரத்தின் இலைகள் நல்ல ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தும், நல்லா வந்து சுறுசுறுப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீடித்த உயரத்த குளுக்கோஸ் நிலை இறுதியில் நீரிழிவு நோய்க்கு வந்து வழிவகுக்கும். ஸோ நீரிழிவு நோய் பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கை இலையில் உள்ள அலர்ஜி எதிர்ப்புகள் காரணமாக ஏற்படக்கூடிய வந்து முடக்குவாதம் தடுக்க முடியும். முருங்கை இலைகள் வந்து கால்சியம் மற்றும் இரும்பு சத்து ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இது வந்து பற்களை வலுவாக்க உதவுது. முருங்கை இலையில் இருக்கக்கூடிய சில பண்புகள் புற்றுநோயை தடுக்கக்கூடிய நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முருங்கை இலைகளை உட்கொள்வதன் பல நன்மைகளை ஒன்று சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிப்பது மற்றும் சிறுநீரக கற்களை தடுப்பது. ஸோ சிறுநீரக கற்கள் ஒன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா அதை கரைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அது அவர்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு கல்லை கரைக்க முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். அப்புறம் எடிமா அப்படின்றது வந்து உடல் திசுக்களில் திரவம் உருவாகும் ஒரு நிலை. வீக்கம் ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்றா உதாரணமாக காது வீக்கத்தை அனுபவித்து காதை சுற்றி வீக்கத்தை அனுபவிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முருங்கை விதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிறது இந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருங்கை இலைகள் போன்ற சுவாச கோளாறுகளை நிர்வகிக்க ரொம்ப பயன்படுது. ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் சுருக்கங்கள். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மக்களே, இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினந்தோறும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.